தமிழொலியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். நான்கு ராஜாங்க அமைச்சர்கள் பதவியிலிருந்து அதிரடியாக நீக்கம். ஜனாதிபதி வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்த திட்டம், கசிந்த ரகசிய அறிக்கை. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தியுள்ள தேர்தல் ஆணையகம். நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் மழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாங்குளத்தில் இடம்பெற்ற கன்னிவெடி விபத்து, நால்வர் படுகாயம். மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன், கல்வி அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீடு வெளியான அறிவித்தல். போலி நாணயத்தாள்களுடன் பெண் ஒருவர் கைது. மியன்மார் அடிமை முகாமில் இருந்த இருபது பேர் நாடு திரும்பினர். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அமைச்சரவையில் இருந்து நான்கு ராஜாங்க அமைச்சர்களை உடன் அமுலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி துறைமுகங்கள் மற்றும் விமான சேவை ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன டி சில்வா, நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியலமைப்பின் நாற்பத்தி ஏழு பிரிவின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இவர்கள் பதவி நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்த விடயம் குறித்து விரிவான விசாரணை நடத்துமாறு கொழும்பு பிரதான நீதவான் தில்லின கமகே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் குறித்து ரகசியமான அறிக்கை ஒன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அறிக்கையை ரகசியமாக பேணுமாறு நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ஏனைய வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணையகம் தெளிவுபடுத்தியுள்ளது. இது சட்டவிரோதமானது என்பதையும் ஆணையகம் வலியுறுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமன்றி நெறிமுறையற்ற செயல்களாகவே இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். எனவே இந்த வேட்பாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் தாங்களாகவே முடிவு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்.
பொதுத்துறையின் சம்பள திருத்தம் தொடர்பான அரசாங்கத்தின் அண்மைய அறிவிப்பு தொடர்பில் கவலை தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அது தற்போது நடைபெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருப்பதை ஏற்றுக்கொண்டார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். முல்லைத்தீவு பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்தில் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் துணுக்காய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நான்கு பெண் பணியாளர்களை குறித்த விபத்தில் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் காயமடைந்தவர்கள் நாற்பத்தி மூன்று, நாற்பது மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என்பதோடு இவர்களில் மூவர் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வட்டியில்லா கல்வி கடன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு கடன் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை ஏழாயிரம் மாணவர்களிடமிருந்து எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் கோருவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு அதிகபட்சமாக பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஐந்து பிரிவுகளின் கீழ் கடன் பெறலாம் மற்றும் மாணவர்கள் பதினெட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகையை பெறுவதற்கு இரண்டு உத்தரவாததாரர்கள் கட்டாயம் என்றும் தாய் அல்லது தந்தை முதல் உத்தரவாததாரராக கையொப்பமிட வேண்டும் என்றும் கடன் தொகையை அங்கீகரிக்கும் வங்கியின் தேவைக்கேற்ப இரண்டாவது உத்தரவாததாரரை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடன் பெற்ற இருநூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் கடன் தொகையை செலுத்த தவறியமையால் இந்த முறை உத்தரவாததாரர்களின் தேவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது அறுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு சந்தேக நபர்களும் போதைப் பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்று அறுபத்தி நான்கு ஆண்களும் எட்டு பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து நூற்று அறுபத்தி ஐந்து கிராம் எழுநூற்று முப்பத்தி ஆறு மில்லி கிராம் ஹெரோயின், இருநூற்று பதினோரு கிராம் எழுபத்தொன்பது மில்லி கிராம் ஐஸ், இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒரு கஞ்சா செடிகள் மற்றும் அறுநூற்று பன்னிரண்டு கிராம் எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து மில்லி கிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. மேலும் online exams dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக மதிப்பீட்டாளர்கள் இதற்காக விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெட்டுப்புள்ளிகளை வெளியிடும் நடவடிக்கைகள் இறுதிக்கட்ட பணியில் உள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அறுபத்தி இரண்டு போலி நாணயத்தாள்களோடு பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அக்குரஸ்ஸ கெனிகம பகுதியில் இந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரே இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட போலீசார் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டதோடு போலி நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மியான்மரில் ஆயுதம் தாங்கிய குழு ஒன்றின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இருபது இலங்கையர்கள் நாட்டை வந்தடைந்தனர். குறித்த இருபது இலங்கையர்களும் நேற்று நாட்டை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச எதிரிகளுக்கான அமைப்பின் அனுசரணையில் தாய்லாந்தின் பேங்காக்கிலிருந்து அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இந்த நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தமிழொலியின் அடுத்த பிரதான செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியோடு இணைந்திருங்கள்.